வணக்கம் நேயர்களே. இனி 8 பாராளுமன்ற அமர்வுகளில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய உரைகள் நேரடியாகவோ அல்லது ஊடகங்களிலோ ஒளிபரப்ப முடியாது. இது நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் கண்டிப்பான உத்தரவு. அவர் சொல்லியிருக்கிறார் என்னவென்றால், நான் அடிக்கடி சொன்னேன் அர்ச்சுனா ராமநாதனுக்கு, நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். நீங்கள் பேசுகின்ற வெறுப்பு பேச்சுக்கள் இனங்களுக்கிடையில் பிரிவினை ஏற்படுத்துகிறது. சமூக ரீதியிலான அமைப்புகளை பேசுகிறீர்கள், சமய ரீதியிலான அமைப்புகளை பேசுகிறீர்கள், மக்களை எல்லாம் கீழ்த்தரமான வார்த்தைகளால் பேசுகிறீர்கள். உங்களால், உங்களுடைய வெறுப்பு பேச்சுக்களால், கீழ்த்தரமான நடவடிக்கைகளால் இனங்களுக்கிடையில் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. இன்னும் நல்லிணக்கம் சீர்குலைகிறது. உங்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பலர் எனக்கு அழுத்தங்களை பிரயோகித்திருக்கிறார்கள். பலர் சொல்லியிருக்கிறார்கள், இது என்ன நடக்குது பார்லிமெண்ட்டில், என்னென்று பேசுகிறார்கள் இவர்கள். நான் சொல்லி பார்த்தேன், அர்ச்சுனா கேட்கவில்லை. அதனால்தான் இந்த முடிவை எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்திற்குள் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அதாவது இந்த மாதம் 2 நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் எல்லாம் சேர்ந்து ஒரு 8 அமர்வுகளுக்கு அர்ச்சுனா ராமநாதனுடைய பாராளுமன்றத்தில் அவர் பேசுகின்ற விடயங்கள் எந்த ஒரு ஊடகங்களிலும் இனி வராது, ஒளிபரப்ப முடியாது. அங்கு கூட பாராளுமன்றத்தில் கூட லைவ் அங்கிருந்து போட இல்லாது, அனுமதி இல்லை. இவ்வாறான ஒரு நடவடிக்கை archuna ramanathan இவ்வாறான ஒரு நடவடிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan மீது எடுக்கப்பட்டிருக்கிறது சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால். இந்த நடவடிக்கை தொடர்பாக உங்கள் கருத்து என்ன? இது சரியா இல்லை தவறா? ஏன் கேட்கிறோம் என்றால், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் மக்களுடைய பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். அங்கே பேசப்படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும், பாராளுமன்ற உறுப்பினர்களால் சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுக்கானவை. அது சரியான முறையில் அங்கே பேசப்பட்டதா? சரியான மாதிரி தான் நடந்து கொண்டார்களா? அல்லது சபாநாயகர் சொன்ன மாதிரி வெறுப்பு திற கொண்டு, அல்லது சபாநாயகர் சொன்ன மாதிரி வெறுப்பு பேச்சுக்கள், கீழ்த்தரமான வார்த்தைகள், நடைமுறைகள் தான் இடம்பெற்றனவா? அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் இல்லையா? ஏனென்றால், ஏன் நான் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், இப்போது நாங்கள் எந்த விடயத்தையும் எந்த ஒரு ஊடகங்களாக இருந்தாலும், நாங்கள் மட்டுமல்ல எந்த ஒரு ஊடகமும் நேரடியாக நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்து நாங்கள் சொல்லவில்லை. எங்கள் ஊடகங்களிலிருந்து நாங்கள் இதை சொல்லுகிறோம். அங்கிருந்து நேரடி ஒளிபரப்புகின்றவர்களுடைய காட்சிகளை உங்களுக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே நீங்களும் அதை நேரடியாக பார்க்கிறீர்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் அவர் பேசுறது சரியா, இவர் பேசுறது சரியா, என்ன விஷயம் பேசுகிறார்கள், இப்படி பேசலாமா, அப்படி பேசலாமா, இல்லை இப்படி பேசியிருக்கலாமே, எல்லா விஷயங்களும் தெரியும். ஏனென்றால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இந்த முறை தேர்தலில் மக்கள் வாக்களிக்காமல் புதியவர்களை கொண்டு வந்தார்கள். மாற்றம் அவர்களுக்கு என்ன காரணம், ஏன் பழையவர்களை கொண்டு வரவில்லை என்று கேட்டதற்கு, அவர்கள் பார்லிமெண்டில் என்ன செய்தார்கள்? நித்திரதானே தூங்கினார்கள். எங்கள் பிரச்சனைகளை பேசினார்களா, கதைச்சார்களா? இல்லையே.
போயிருந்துட்டு வாரது நித்திர கொள்றது இந்த மாதிரி மக்கள் சொன்னார்கள். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, வெளியில் மக்கள் சந்திப்புகளில் கேட்ட பொழுது சொன்ன பதில்கள். ஆனால் இப்பொழுது சென்றவர்கள் அல்லது பேசுகிறவர்கள் சரியாக பேசுகிறார்களா? அதையும் மக்களாகி நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் தெரியும் சபாநாயகரின் முடிவு சரியா பிழையா என்பதை. கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பான ஒரு விஷயம். மீண்டும் சந்திக்கலாம். கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.